ஐயோ, இந்த ஆரி எங்க போனானே தெரியல. எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் வேற இன்னைக்கு காலேஜ் இருக்குன்னு வீட்டில் போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். எங்க தான் போனாவளோ தெரிய மாட்டேங்க. பேசாம ஃபோன் பண்ணி பார்க்கலாம். எம்மா, ஒரு வழியா வந்துட்டாவளா? இவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு.
சாரு, சாரி, ரொம்ப லேட் பண்ணிட்டனோ?
இல்லை இல்லை, ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க.
சாரி சாரு. சரி, உள்ள யாரு? என்ன சாரு, எதுவுமே பேசாம வர? என் மேல கோவமா இருக்கியோ?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, புரியுது புரியுது, கோவமா தான் இருக்கேன்னு.
கோவம்லாம் ஒன்றும் இல்லை.
சாரிம்மா, தங்கச்சி காலையில் திடீர்னு என்ன காலேஜில் ட்ராப் பண்ணுன்னு சொல்லிட்டா. நாத்தெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. அதனால தான் நானும் உன்னை மீட் பண்ண வரேன்னு சொல்லியிருந்தேன். சடனாக காலையில் அண்ணா என்ன காலேஜில் ட்ராப் பண்ணுன்னா எனக்கு முடியாதுன்னு சொல்ல முடியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. Sorry sir.
ம், it's okay.
கோவம் போயிடுச்சா? சரி சொல்லு, இப்போ எங்கே போகலாம்?
எங்கே போகலாமா? நீங்கள் தானே நேற்று காவியா வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருந்தீங்க. என்கேஜ்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். அன்னைக்கே பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. அதனால காவியா அம்மா பார்க்கணும், அதனால நம்ம அங்கே வரைக்கும் போயிட்டு வரலான்னு சொன்னீங்களா?
ஆ, காவியா வீட்டுக்கு போகணும் தான். அதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போகலாமா?
நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும்னா புரியல.
சும்மா அப்படியே ரெஸ்டாரண்ட், ஒரு காஃபி, சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு.
ஓ, அப்படி வரீங்களா? இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
ப்ளீஸ் சாரு, எப்பயாவது தானே என் கூட வெளியே வர.
நான் உங்க கூட இப்படி ஊர் சுத்திட்டு இருக்கேன்னு எங்கள் வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க
அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
சரி சொல்லு, சும்மா ஒரு காஃபியாவது குடிக்கலாமா?
ம், நீங்கள் போங்க, யோசிச்சு சொல்கிறேன்.
சரிம்மா, ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம். நம்ம காவியா வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு ஒன்று உங்கள் வீட்லேயும் ட்ராப் பண்ணியிருக்கேன்.
என்ன சடனாக இப்படி சொல்லிட்டாங்க? சரி போகலாம், எனக்கும் ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் தான் இருக்கு.
சாரு, நானும் என் தங்கச்சி அப்புறம் என் அத்தை பொண்ணு ஹரணி, நாங்கள் மூணு பேரும் நைட் அவுட் போகிறோம். நீ எங்கள் கூட வரியா?
இது நைட் அவுட்டா?
ஆமாம், நைட்டு ஒரு 10 மணிக்கு நாங்கள் அப்படியே ஊர் சுத்த போவோம். எப்போவுமே நானும் என் தங்கச்சி மட்டும்தான் போவோம். நைட் டைமில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். 10 மணிக்கு மேலே அண்ணா கூப்பிட்டு போகணும் என்ன உயிரை வாங்குவா. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு சுற்றுவோம். சில நேரம் பிரியாணி கூட சாப்பிடுவோம்.
இது நைட்டு 12 மணிக்கா?
ஆமாம், நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறது வாட்ச்மேனை தவிர யாருக்கும் தெரியாது. அவருக்கும் தெரிய வந்திருக்காரு. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டை சுற்றி இருக்க மதில் ரொம்ப ஹைட்டு. அதனால எகிரி குதிச்சு எங்கள் ரெண்டு பேராலையும் போக முடியாது. சரின்ட்டு வாட்ச்மேன் அங்கிள்கிட்டே சொல்லிட்டு கேட் ஓப்பன் பண்ணி போயிடுவோம்.
இது யாருக்கும் தெரியாம போவீங்களா?
தெரிஞ்சா எங்கள் ரெண்டு பேரையும் 12 மணிக்கு வெளியே விடுவாங்களா தனியா? அகில் அண்ணாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அபி அண்ணாவை கூட சமாளிச்சிடலாம். அகில் அண்ணா இந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஏன் அகிலத்தானு கோவம் வருமோ?
கேட்பீங்களா? கோவம் வந்து அவ்வளோதான். அவர் முன்னாடி யாரும் நின்று பேச முடியாது. ஆனால் எப்போவுமே காமாக தான் இருப்பாங்க. அவர்கிட்ட போய் சொல்கிறோம், இந்த மாதிரி எதுவும் தப்பு இருந்துச்சுன்னா நல்லா திட்டிடுவாரு. அதனாலே அகில் அண்ணா கிட்ட நாங்கள் எதையுமே மறைக்க மாட்டோம். தப்பே பண்ணாலும் ஓப்பனாக சொல்லிடுவோம்.
ஓ, தப்பே இருந்தாலும் சொல்லிடுவீங்களா? அப்ப ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது இதெல்லாம் ஏன் சொல்லல?
அவருக்கு நைட்டெல்லாம் வெளியே போனால் பிடிக்கவே செய்யாது. அதுலேயே நான் மாயாவை கூட்டிகிட்டு போனேன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். என்னதான் நான் மாயா கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் அவளுக்கும் அகில் அண்ணாவை தான் ரொம்ப பிடிக்கும் என்னை விட. அகில் அண்ணாக்கும் அவளை தான் ரொம்ப பிடிக்கும்.
<laughs> அப்படியா? மாயா எவ்வளோ லக்கிலா.
ஏன் அப்படி சொல்லுங்க?
அவ ஒரே ஒரு தங்கச்சி, அவளுக்கு 3 அண்ணா. ஐயோ சூப்பராக இருக்கும்ல. அவளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் அவளை சுற்றி இருக்காங்க.
ஏன் உனக்கு அண்ணாவே கிடையாதோ?
எனக்கு அண்ணாவே கிடையாது.
நல்லதா போச்சு.
நல்லதா போச்சா? ஏன்?
இல்லை, ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வராதுல்ல.
ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வராதா? புரியலையே.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
ம் ம். இவளுக்கு என்னாச்சு? இதில் வந்து தனியாக இருக்கா? எப்போவுமே புக்கு படிக்கும்போது தான் இங்கே வந்து இருப்பா. கையில் புக்கையும் காணும். என்னாச்சுன்னு தெரியலையே. ஜானு வாங்கம்மா, என்னாச்சு? ஏன் மக்களே இதில் வந்து தனியாக இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, வீட்டுக்குள்ளே ரொம்ப வெக்கையாக இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் கார்டனில் இருக்கலான்னு வந்தேன். ஏன் மக்களே எல்லா ரூம்லேயும் ஏசி வச்சிருக்கலாம், அதை போட்டுட்டு இருக்க வேண்டியதானே? இல்லைம்மா, கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கலாம்னு சொல்லி தான் இதில் வந்தேம்மா. அப்படியா? இல்லை, எப்போவுமே புக் படிக்கும்போது தானே இதில் வந்து இருப்பேன். இன்னைக்கு கையில் புக்கையும் காணும், தனியாக வந்து எதையும் யோசிச்சுட்டு இருக்கியே, அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் இருந்தேன். சரி இப்போ நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோம். வெளியே போகணுமா? எதுக்குமா? நாளைக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போகலான்னு இருக்கோம் மக்களே. ஏம்மா, அது நல்ல நாளெல்லாம் பார்த்து தானே போகணும்னு சொன்னீங்க. இன்னும் தை மாதம் பிறக்கவே இல்லையே, அதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்க போறீங்கன்னு சொல்கிறீங்க. அது இல்லை மக்களே, கல்யாண புடவை தான் தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் போகலான்னு நினச்சோம். இந்த மற்றவங்க எல்லாருக்கும் பட்டு புடவையெல்லாம் எடுத்து கொடுக்கணும்ல, கொஞ்சம் நகையெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால நாளைக்கு நல்ல நாளாக தான் இருக்கு, போயிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சோம். ஓ அப்படியா? அதுக்கு இப்போ எதுக்குமா வெளியே போகிறீங்க? சின்ன பொண்ணு வீடு வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கேன். அப்படியா? நீயும் வீட்டில் சும்மா தானே இருக்க, வா நம்ம அப்படியே போயிட்டு வருவோம். நான் வரலம்மா, எனக்கு பயமா இருக்கு. பயமா இருக்கா? எதுக்கு? இந்த பட்ட பகல்ல வெளியே போகுதுக்கா? யாரை பார்த்து மக்களே பயம்? எதுக்கு பயப்படுக? இல்லைம்மா, அது இல்லை, வெளியே வர்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லதுக்கு பதிலாக பயமா இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்படியா? சரி, அப்போ நான் போயிட்டு வரட்டா? ஆ சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. என்ன இந்த பிள்ளை பயமா இருக்குன்னா அப்புறம் கேட்டதுக்கு அப்படியே மாத்தி சொல்லுதா. சரி இல்லையே, என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ, அம்மாக்கு டவுட் வந்திருக்குமோ நான் எதுக்கு இப்படி சொன்னேன்னு. வெளியே போனால் தப்பி தவறி கூட வரும், அம்மா கண்ணில் நான் மாட்டிடக்கூடாது. எனக்கு அதுதான் பயம். இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அவங்க எல்லாருமா சேர்ந்து எதுவும் பிரச்சனை பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுக்கு? எவ்வளோ நாள் தான் அவங்க கிட்டேருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வர முடியும்? என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. கடவுளே, எது நடந்தாலும் எங்கள் அம்மா அப்பா மட்டும் எந்த விதத்துலையும் காயப்பட்டுறக்கூடாது. எனக்கு அது மட்டும்தான் பயம். இந்த கல்யாணம் நடக்கலைனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்கள் அம்மா அப்பா இதனால ரொம்ப வருத்தப்படுவாங்க. அது மட்டும் நடந்துடவே கூடாது. ஏங்க?
ஆ என்ன சுமதி?
ஏங்க, நான் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
மார்க்கெட்டுக்கா? எதுக்குமா?
வீட்டில் எதுவுமே இல்லைல்லங்க. எவ்வளோ நாள் தான் கடையில வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்? நான் கடையில் போய் மீன் ஏதாவது கிடைக்கான்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன்.
அடடே, மீனா வாங்க போற? நம்ம ஊரு மீன் கறி சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு.
ஏன் அங்கேயும் உங்களுக்கு நான் மீன் கறியெல்லாம் வச்சு கொடுப்போம்ல?
ஆனா நம்ம ஊரு கடல் மீனுக்கு டேஸ்டே வேற. சுமதி, கன்னியாகுமரி ஸ்டைல்ல மீன் கறி வை.
ஏங்க, நான் மார்க்கெட்ல போய் பார்த்துட்டு வரேன். என்ன மீன் கிடைக்குன்னு தெரியலல்ல. அந்த மீனை எப்படி வைக்கணுமோ அப்படிதான் வைக்க முடியும்.
அப்படியே கருவாடு கிடைக்குன்னா வாங்கிட்டு வந்துரு. நம்ம போகும்போது கொஞ்சம் கொண்டு போகலாம். ஆனா இப்போதைக்கு வீட்டில் இங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கு அளவுக்கு நல்ல கருவாடா கிடைச்சுன்னா வாங்கிட்டு வா.
சரிங்க, உங்களுக்கு எவ்வளோதான் சாப்பிட்டாலும் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இல்லை, அப்படிதானே?
ஆமா, அந்த ஊர்ல சாப்பிட்டதெல்லாம் ஒரு சாப்பாடா? எப்ப பார்த்தாலும் பிரெட்டு பட்டருன்னு சாப்பிட்டுட்டு திரியும். இங்க வந்து நல்லா மீன் கறி மிளகு போட்டு வை, எனக்கு அது சாப்பிட்டாதான் திருப்தியா இருக்கும்.
சரிங்க, நீங்க இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நானும் வரட்டா சுமதி? வேணும்னா உன்னை கார்ல கூட்டிட்டு போறேன்.
இதுல இருக்க மீன் கடைக்கு போறதுக்கு எதுக்குங்க காரு? அப்படியே நடந்து போயிட்டு வரேன். நம்ம ஊர்ல அப்படியே நடந்து போனாலே என்ன அழகா இருக்கும். பச்சை பசேல்னு அந்த பக்கம் இந்த பக்கம் வயலு, குளம், ஏரிக்கரைன்னு எவ்வளோ அழகு. அதை ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டு கடையிலேருந்து நல்லா ஒரு நன்னாரி சர்பத்தை வாங்கி குடிச்சிட்டு மீனையும் வாங்கிட்டு வரேன்.
நன்னாரி சர்பத்தா? வரப்ப எனக்கு வாங்கிட்டு வரியா?
சரிங்க, நான் ஒரு பாட்டில் எடுத்துட்டு போறேன், அதில் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சுமதி, பார்த்து போயிட்டு வா. எதுனாலும் ஃபோன் பண்ணு.
சரிங்க, சின்ன பிள்ளைங்க வெளியே போகும்போது இப்படி சொல்லிட்டு இருப்பாவ. நான் என்ன சின்ன பிள்ளையா?
எனக்கு என்னைக்கும் நீ சின்ன பிள்ளை தான். போயிட்டு வா.
<laughs> சரி சரி. நம்ம ஊரு நம்ம ஊரு தாயா. நம்ம ஊரு சுகம் எந்த ஊருக்கு போனாலும் கிடைக்காது. இப்படிதான் இவ்வளோ அழகான ஊரை விட்டுக்கிட்டு எல்லாரும் வெளிநாட்டில் போய் இருக்காவளோ. ஆமா, நம்ம என்னத்தை பற்றி சொல்லதுக்கு நாமளும் அப்படிதானே போய் இருக்கோம். என்னை விட என் பையனுக்கு தான் இந்த ஊரு ரொம்ப பிடிக்கும். இங்க இருந்து எப்பவும் நான் எங்கேயும் போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனா இப்ப பாரு எப்படி ஆயிட்டுன்னு. எதுவும் பண்ண முடியாது, எல்லாம் விதி. ஆஹா, என்ன அழகா இருக்கு வயலுக்கரை. ஒரு நாள் சுவாத்தை பொங்கிட்டு வந்து இந்த வயல் கரைக்கிட்டே இருந்து சாப்பிடணும். முன்னாடி அப்படி தானே வருவோம். ஏரி கரையில போய் இருந்து பொங்கி சாப்பிடுறதுன்னு என்ன அழகா இருக்கும். என்ன சுமதி அக்கா, ஞாபகம் இருக்கா? பின்ன உங்களையெல்லாம் மறக்க முடியுமா? நல்லா இருக்கியா பார்வதி? பரவாயில்லையே, வெளியூருக்கு போனாலும் எங்களெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க. எல்லாரும் என் பக்கத்து வீட்டுல இருந்தவங்க தானே. எத்தனை வருஷமா இந்த ஊர்லயே இருந்தேன், உங்களையெல்லாம் அப்படி மறந்துடுவேனா? நீங்க வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், இப்பதான் பாக்கேன். நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ? ஆ, எல்லாரும் நல்லா இருக்காவமா. நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களோ? இல்ல, எங்க வீட்டுக்கார வேலும் வந்திருக்காவ. கூடையும் கையுமா எங்கக்கா போறீங்க? மார்க்கெட்டு போய் மீன் ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு தான் போறேன். காய்கறி எதுவுமே இல்லை. எவ்வளோ நாள் தான் ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு இருக்குது. அதான் சரி இங்கே பாத்திரம் பண்டம் எல்லாம் இருக்கே, நம்ம இதிலே சமைச்சு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்க போறேன். இக்கா, உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லுங்க, நான் வேணா வாங்கி தரேன், சமையல் கூட பண்ணி தரேன். வேண்டாம் பார்வதி, என் கையால என் வீட்டுக்கார வேலைக்கு மீன் கறி வச்சு கொடுக்கணும்னு தான் வாங்க போறேன். பரவாயில்லையே. நீ எங்கம்மா போற? ஆத்துக்கு போறேன்க்கா. ஆத்துக்கு போய் இந்த துணியெல்லாம் துவைக்கணும்ல, அதான் போயிட்டு இருக்கேன். தண்ணி எல்லாம் ஒழுங்கா வராது, அதான் கொஞ்சம் கொஞ்சம் துணி இருக்கும் போதெல்லாம் ஆத்துல போய் கழுவிட்டு வந்துருவோம். எப்பவும் என் கூட மற்ற இவ இருக்கால கீதா, அவங்கெல்லாம் வருவாவ. இன்னைக்கு யாரும் இல்லை, அதனால அப்படியே போயிட்டு இருக்கேன். சரிம்மா, எனக்கு நேரம் ஆயிட்டு. சாயந்தரம் நீங்க அதுல இருப்பீங்களா பேசிட்டு, அப்ப வாரேன். ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. பரவாயில்ல, என்னதான் பணக்கார வீட்டு பொம்பளையா இருந்தாலும் நம்மளெல்லாம் ஞாபகம் வச்சு நல்லா பேசுகாவ. சரி, நாமளும் போவோம். சாயந்தரம் தான் வாரேன்னு சொல்லியிருக்காவல்ல, நைஸா வீட்டு கதை எல்லாத்தையும் கேட்டு வாங்கிடுவோம்.
யாரு சுமதியில வர மாதிரி இருக்கு. இவ எப்ப அமெரிக்கால இருந்து வந்தா? என்ன ருக்மணி பாட்டி, நல்லா இருக்கீங்களா? அடடே சுமதியா, எம்மாடி நல்லா இருக்கியாம்மா? நான் நல்லா இருக்கேன். ஆமா பாட்டி, ஞாபகம் இருக்கா? எம்மாடி உன்னை மறப்பனா? நீங்க இங்க இருக்கும்போது என் மோவ உங்க வீட்டுல தானே வேலை பார்த்தா? ஆமா பாட்டி. உடம்புக்கெல்லாம் இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆமாம்மா, ஏதோ இருக்கேன். இருமா, எங்க போற? வாரியா, காப்பி தண்ணியை தான் போட்டு தரேன். இதுதான் எங்க வீடு. ஆ, எனக்கு ஞாபகம் இருக்கு பாட்டி. நான் இப்போ மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கேனா, மீனும் வாங்க போறேன். அப்புறமா வாரேன். சாயந்தரம் போல எல்லாரும் வீட்டுக்கு வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். உங்க மொவ இப்போ எங்க இருக்காவ? நல்லா இருக்காங்களா எல்லாரும்? ஆ, அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை. அங்கே மெட்ராஸ்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படியா, பரவாயில்லையே. ஆமா, பையன் நல்ல வேலையில இருக்கான் பாத்துக்க. இந்த மெட்ராஸ்ல ஏதோ ஒரு கம்பெனில தான் வேலையா இருக்காவளாம். என் பிள்ளைய பிடிச்சு போய் அவங்களே கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு போனாவ. அங்க மெட்ராஸ்ல அங்கதான் இருக்காவ. என் பேத்தியும் அங்கதான் ஸ்கூல்ல பெரிய அந்த கான்வென்ட் இங்கிலீஷ்லாம் பேசக்கூடிய ஸ்கூல்ல தான் படிக்கா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் பாட்டி. உங்க வீட்டுல எல்லாரும் எப்படியா இருக்கா? இந்த உங்க வீட்டுக்காரவிய பசங்கெல்லாம் நல்லா இருக்காவளா? ஆமா பாட்டி, எல்லாரும் நல்லா இருக்காவ. உங்க பொண்ணு? அவளும் என் கூட தான் பாட்டி இருக்கா அமெரிக்கால. சரி சரி, நல்லா இருந்தா சரிதான். சரிம்மா, நல்லா இருந்தா சரிதான். பையனுக்கு தான் இப்படி ஆயிட்டு, பொம்பளை பிள்ளை அவளாவது நல்லா இருந்துட்டு போட்டும். சரி பாட்டி, எனக்கு கடைக்கு லேட் ஆயிட்டு, நான் அப்புறமா வரேன் சாயந்தரம். எம்மாடி, நான் கேட்டது உனக்கு எதுவும் கஷ்டமாயிட்டோ? இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிம்மா, நான் எதுவும் தெரியாம சொல்லிட்டேன், நீ எதுவும் கவலைப்படாத. இல்லை பாட்டி, நீங்கள் எதுவும் தப்பா சொல்லலையே, நடந்தது தானே சொன்னீங்க. ஆஹா, சரி சரி. அது சரி, கடைக்கு போயிட்டு வா. என்ன ஜூஸு கீசு எதுவும் போட்டு தரேன். இல்லை பாட்டி, வீட்டுக்கு போய் சமையல்லாம் பண்ணணும்ல, நான் அப்புறமா வாரேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. நல்ல பிள்ளை பார்த்துக்க. ச்சே, அவங்க பையன் மட்டும் இருந்திருந்தா நேரம் இவங்க இந்த ஊர்லயே இருந்திருப்பாவ. பையனுக்கும் இப்படி ஆயிப்போச்சு, என்ன கவலை இருக்கும்.